நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் இந்தியா முழுவதும் குட்காவை நான் தடை செய்தேன். குட்கா நிறுவனங்கள் 7 மாநிலங்களுக்கு சென்று அதற்கு தடை பெற்றது. இறுதியாக அத்துணை தடைகளும் உச்ச நீதிமன்றத்திற்கு நான் எடுத்துச் செல்வதற்கு 3 ஆண்டு காலம் எனக்கு தேவைப்பட்டது. அந்த அளவுக்கு அவ்வளோ அழுத்தம் கொடுத்தார்கள். மிக மோசமான ஒரு கும்பல் அது, குட்கா கும்பல். இறுதியாக உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் போட்ட சட்டம் செல்லுன்னு தீர்ப்பு கொடுத்ததுனால இந்தியா முழுவதும் தடை. ஆனாலும் ஒவ்வொரு மாநிலமும் அது தடை விதிக்க வேண்டும். அப்போது ஜெயலலிதாவிடம் பல முறை நாங்கள் கோரிக்கை வைத்தோம், தமிழ்நாட்டிலே தடை செய்யுங்கள், தடை செய்யுங்கள். செய்யவே இல்லை. இந்தியாவில் மற்ற மாநிலங்கள் அத்துணை மாநிலங்களும் தடை செய்த பொருள்களும் இங்கே செய்யலை. இறுதியாக கடைசியில் தான் வேறு வழி இல்லாமல் நாங்கள் நீதிமன்றம் சென்று தடை வாங்கினோம். இப்போது தடை செய்த குட்கா பொருள் இங்கே தமிழ்நாட்டில் ஆங்காங்கே விற்றுட்டு இருக்காங்க, தாராளமாக கிடைச்சிட்டு இருக்கு. குட்காவை பற்றி தெரியும், இது வந்து உடலுக்கு கேடு, புற்றுநோய் வரும், மிக மிக பெரிய பிரச்சனைகள்லாம் வரும்னு எல்லாத்துக்கும் தெரியும் அதில். ஆனாலும் கடந்த 2 ஆண்டு காலமாக 3 முறை நாங்கள் அறிக்கைகளாக தமிழக அரசுக்கு கோரிக்கைகள் வைத்தோம், தடை செய்யுங்க, என்ன வித்துட்டு இருக்காங்கன்னு. கடந்த ஆண்டு வருமான வரித்துறை சோதனை கொடுக்கும்பொழுது MTM gutka நிறுவனத்தை சோதனை செஞ்ச போது அப்போ வந்து பார்த்தா ஒரு ஆவணம் அவங்களுக்கு கிடைச்சிது. அதில் எல்லாத்துக்கும் நாங்கள் லஞ்சம் கொடுக்குறோம், குறிப்பாக தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சருக்கு லஞ்சம் கொடுக்குறோம். லஞ்சம்னா மாதம் மாதம் 15 லட்சம் கொடுக்குறோம். காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகளுக்கு 15 லட்சம் 14 லட்சம் கிறிஸ்துமஸுக்கு தீபாவளிக்கு பணம் கொடுத்துட்ருக்கோம்னு பெரிய பட்டியல் போட்டு அதில் 40 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக செய்தி வந்தது. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்போ என்ன சொன்னாங்க, சீஃப் செக்ரட்டரிகிட்ட எழுதி கம்ப்ளைண்ட் கொடுத்து இதெல்லாம் வந்து இதை வந்து ஆய்வு நடத்துங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் நடவடிக்கை எடுக்கலை. அதனால் தொடர்ந்து இப்போது பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கின்ற மாநிலத்தில் 4 குட்கா நிறுவனம் அங்கே செயல்பட்டுட்டு வருது. இப்போ இவங்க பணம் வந்தது வந்து ஒரு நிறுவனம் தான். இது போன்ற பல நிறுவனங்கள் சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாட்டில் இயங்கி கொண்டு வருகின்றனர், மக்களை கெடுத்து கொண்டு வருகின்றது. ஆனாலும் இவ்வளோ ஆதாரங்கள் இருந்தும் ஆளுநர் இங்கே தமிழக அரசின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல, தமிழக அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மறுக்கிறார். எங்களுக்கு எதுக்கு என்னன்னு புரியல எங்களுக்கு. இன்னொன்று, இதே சுகாதாரத்துறை அமைச்சர் RK நகர் இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா 80 கோடி ரூபாய் இவர் மூலமாக தான் பட்டுவாடா பண்ணாங்கன்னு அந்த செய்தியும் வந்தது.
ஆளுநர் என்னதான் செஞ்சிட்டு இருக்காரு எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஆளுநரை நான் பார்க்கணும்னு சந்திக்கிறேன்னு கேட்டால் மகாராஷ்டிராவில் எப்போ வருவார்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு மாநிலம். 10 மாதங்களாக ஒரு நிரந்தர ஆளுநர் இங்கே இல்லை, ஒரு தற்காலிக ஆளுநர் தான் இருக்கிறாங்க. ஏன் இந்தியாவில் வேறு யாருக்கும் தகுதி இல்லையா? தமிழ்நாட்டில் அன்றாடம் பிரச்சனை வந்துட்டு இருக்கு, தினமும் பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில். ஒரு இங்கே இருக்கிற ஒரு முழு நேரம் ஆளுநர் இங்கே உடனடியாக உடனே நியமனம் செய்யணும், செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். இது போன்ற மிக மோசமான ஊழல், தினமும் ஒரு ஊழல் வந்துட்டு இருக்கு. பாலில் கலப்படம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அமைச்சர் அதுக்கு மேலே அதிகாரம் அவங்க அமைச்சர் வச்சிட்டு இருக்கார், அதை விட்டுட்டு ஊடகத்தில் போயிட்டு புகார் கொடுத்துட்டு இருக்கார். இப்படி தான் ஒரு மிக மோசமான ஒரு ஆட்சி தமிழ்நாடு நடந்துட்டு இருக்கு. இது தொடரக்கூடாது. இன்னும் தொடர்ந்தா இன்னும் தமிழ்நாடு இன்னும் படு பாதாளத்தில் நிச்சயமாக போகும்.